தெரியுமா? குழந்தைகளே, நம் நாட்டின் வரலாறை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இன்னொரு பக்கம் இருக்கு. என் மீது ஆடை போர்த்தப்பட்டதற்கு இன்னொரு பக்கம் இருக்கு. ஏனென்றால் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு மேலாடை அணிகின்ற உரிமை இந்த தேசத்தில் இல்லாமல் இருந்தது. மேலாடை போடணும்னா டாக்ஸ் கட்டணும், பிளவுஸ் போடணும்னா டாக்ஸ் கட்டணும். மேல்சீலை இயக்கம் தந்தை பெரியார் கொண்டு வந்தார். ஆடை அணிவது என்பது மரியாதைக்குரியது, ஆடை இல்லாமல் இருப்பது என்பது அவமரியாதைக்குரியது. உன்னை நாங்கள் மரியாதை செய்கிறோம் என்று சொல்லி அந்த துணியை என் மீது போர்த்துகிறார்கள். ஒரு மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, பெண் குழந்தைகள், ஆம்பளை பிள்ளைங்கள தான், ஆடை அணிந்து உடலை மறைப்பது என்பது மரியாதைக்குரியது. அந்த உடலில் ஆடை இல்லாமல் அரைகுறையாக அலைவது மரியாதையற்ற செயல் என்பதனை சொல்லாமல் சொல்கிறார்கள் இந்த பெரியவர்கள்.